நீங்கள் உதாரணத்துக்கு சமீபத்தில் இந்த பக்கம் கிருஷ்ணகிரி பக்கத்தில் ஒரு இரும்பு வந்து ஆய்வுக்கு உட்படுத்துனாங்க. அங்கே கண்டுபிடிச்ச அந்த இரும்பு தான் மயிலாடும் பாறை அப்படின்னு. அங்கே கண்டுபிடிச்ச அந்த இரும்பு தான் உலகத்திலே வந்து தமிழர்கள் தான் இரும்பை முதன் முதல்ல பயன்படுத்தினாங்க அப்படின்ற சான்றாக அந்த கார்பன் டேட்டாவின் மூலமாக அது வந்து நிரூபிக்கப்பட்டது. அப்போ ஒரு இரும்பு தான், அந்த ஒற்றை இரும்பு தான் இன்றைக்கி உலகத்துக்கே இரும்பை வந்து தமிழர்கள் தான் கடன் தந்தாங்க, இரும்பு காலம் என்பது தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கப்படும் அப்படின்னு முதலமைச்சர் கூட பெருமையாக சொன்னார். அது மாதிரியே கீழடியில் தொடர்ந்து அது அந்த அகழ்வாய்வு தொடங்கிய போதிலிருந்தே சொல்கிறாங்க, கீழடி என்பது மிக கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தமிழருடைய பழமையான நாகரிகம் அது அப்படின்ற அந்த கூற்றும், கீழடியில் இதுவரை எங்கும் கண்டெடுக்கப்படாத அளவுக்கான பொருள்கள் தொடர்ந்து அங்கே இருக்குது அப்படின்றதும்.